பார்த்து பத்திரம்பா, நான் வரேன்பா.
தேங்க்ஸ்பா.
சினேகா, என்னாச்சு என்னாச்சு? மெதுவா வா. என்னடா ஆச்சு? உட்காரு. என்னப்பா ஆச்சு?
ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
ஆக்சிடென்டா?
ஐயோ, என்னங்க ஆச்சு? எப்படி அடிபட்டுச்சு சொல்லுங்க. எப்படி அடிபட்டுச்சு சொல்லுங்க.
என்னண்ணா ஆச்சு?
உலகம் பிறந்தது எனக்கு. மண்ணடா அது, குடும்பமே உட்கார்ந்து கும்மி அடிச்சுக்கிட்டு இருக்கு. அடிக்கப்படாத. ஆ மாப்ள, டேய் மாப்ள, மாப்ள, டேய் தள்ளு தள்ளு தள்ளு.
இந்த ஆள் வேற வந்துட்டானா?
ஐயோ, என் மாப்பிளைக்கு என்னாச்சு? என்னத்த பாத்துக்கிட்டு இருக்கீங்க? காப்பி ஆர்லிக்ஸ் ஆத்தி கொடுக்கறதா? டாக்டர்
ஒண்ணும் இல்ல மாமா.
அதுக்கு இல்ல, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மாப்பிள, அவனுக்கு இப்படி ஆயி போச்சே. நான் என்ன பண்ணுவேன்? நான் என்ன பண்ணுவேன்? எந்த கல்யாணம் பண்ண
நிறுத்துங்க. இப்படி எல்லாரும் சொல்லி சொல்லி இல்லாததும் வந்துரும் போல இருக்கு.
ஐயோ, அதுக்கெல்லாம் மாப்பிள, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு மாப்பிள. உன்னை பார்க்கும்போது என் மனசு அடிச்சுக்கிறது. எப்படி இருந்த மாப்பிள்ள இப்படி ஆயிட்டியே. இந்த நேரத்துல ஒரு கோட்டு இருந்தா நல்லா இருக்கு.
அதானே பார்த்தேன்.
மாப்பிள்ள, ஒரு கோட்டு காசு கிடைக்குமா?
ஆரம்பிச்சிட்டீங்களா காலையில உங்க வேலைய?
ஆரம்பிச்சு தானே கேக்குறேன் மாப்பிள்ள. எவன்டா கோட்டு குறுக்க நிக்கிறவன்?
என்னனாச்சு உனக்கு? என்னனாச்சு? என்னனாச்சு?
டேய், நீயும் வந்துட்டியாடா? உன் தொல்லை தாங்க முடியாம தான் உன்னை ஊருக்கே அமுச்சு வச்சேன். இங்க மறுபடியும் வந்துட்டியா?
ஐயோ, இவனும் வந்துட்டானா?
டேய் நிறுத்துடா. பேக்ரவுண்ட்ல என்ன சாங்கா போயிட்டு இருக்கு? உன்னை எவன்டா வர சொன்னா?
அண்ணே, உங்க அழகான திருமுகத்தை என்னால பார்க்காம இருக்க முடியலண்ணே, அதனால நான் வந்தேன்.
டேய், என்ன பார்க்காம இருக்க முடியலையா, இல்லைன்னா துரத்தி விட்டாங்க?
ஆஹா, அண்ணன் கண்டுபிடிச்சிட்டானோ.
டேய், என்னடா யோசனை பண்ணிட்டு இருக்க?
அண்ணே, இப்படி சொல்லாதீங்கண்ணே. உங்களை நம்பி தானே வந்தேன். நீங்க தானே
எந்திரா எந்திரா, என் உயிரை வாங்குறதுக்குன்னு பஸ்ஸை பிடிச்சு வரீங்களாடா?
அப்படிலாம் ஒண்ணு இல்லண்ணே. ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா.
சரி சரி, இருந்து தொலை போ.
அண்ணே, ஃப்ரண்ட் ரூம் இருக்கு, நாங்க தங்கி பண்ண வேலைக்கு மட்டும்.
ஏன்டா அப்படி கத்துற? டேய், என்னடா ஆச்சு? ஏன்டா அப்படி கத்துற? உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டா, என்னால தாங்க முடியலடா. இருக்குடா, போதும்டா, எனக்கு கை கால விழுந்து போச்சு, நல்லா தானே இருக்கேன். அட போங்கடா, சொன்னா கேளுங்கடா, போங்கடா போங்கடா.
டேய் படுவா, வாடா இங்க. சம்பளமே தெரியல, ரொம்ப ஓவர் அடிக்கிறா.
சம்பளம் வாங்க தேவையில்ல, அதுக்கு தான்.
போடா ராஸ்கல்.
சம்பளம் தர மாட்டாங்க, ஒண்ணும் தர மாட்டாங்க.
பாத்துங்க, பொறுமையா எழுந்து வாங்க.
டேய் படுவா, பிச்சு புட பிச்சு போ. காலையில இருந்து கழுதையா கத்துற, ஒரு கோட்டர் கூட தெரியல உனக்கு மீட்டரா போடா. அத்தை, நல்ல வெடக்கோழி அடிச்சு மாப்பிள்ளைக்கு குழம்பு வைங்க, அப்படியே எனக்கு சேர்த்து.
ரொம்ப தேவை.
அத்தை கிட்ட சொல்லிடு, குழம்பு வச்சு எனக்கு சேர்த்து. அப்புறம் மாப்பிள்ளை, ஏய், புது பேண்ட், புது சட்டை, புது பேக்கு எல்லாமே புதுசா இருக்கு. என்ன கண்ணாடி வாங்கினியா இல்ல சுட்டு வந்தியாடா? நல்லா தான் இருக்கு. ஏன்டா? சரி மாப்பிள்ள, அப்படியே ஒரு குவார்டர் தேருமா?
என்னங்க?
என்னடி?
அன்னைக்கு கிளப்ல போய் போட்டோ எடுத்தீங்கல்ல, அங்க ஒரு கொலை நடந்திருக்கு.
என்ன வளர்ற?
நான் ஒண்ணும் வளரலைங்க. அந்த கிளப்ல டான்ஸ் ஆடின ஒரு பொண்ணு செத்து போயிருக்கான். என் மேல சந்தேகமா இருந்தா இன்னைக்கு பேப்பரை பாருங்க.
Hello Mister Snehan, how are you?
Hello sir, fine.
ம்
ம்.
ம்
ஏய் சுமாரா.
ம் ம்
ம் ம்
டேய் டேய் எந்திரா, இவர் தான் எம்டி
உக்காரு உக்காரு.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
யார் இவன்? ஒரு மார்க்கமா இருக்கான்.
சார். என் ஊர்ல இருந்து வந்திருக்கான் சார், என் தம்பி தான் சார்.
ம்
நம்ம கம்பெனிலே ஏதாவது வேலையில சேர்த்து விடலான்னு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன்
ம் ம் உன் மூக்கு மொழியும் பார்த்தா ஒழுங்கா வேலை செய்வாங்கிற மாதிரி தோணலையே.
சார் சார் எனக்கு வேலை கொடுத்து பாருங்களேன். நீங்கள் கொடுக்குற வேலையை எப்படி செய்யறேன்னு நீங்களே பார்ப்பீங்க.
சார். பார்க்க தான் சார் அப்படி இருப்பான், வேலை நல்லா பாப்பா சார் அவன்.
ம் சரி, உங்க தம்பின்னு வேற சொல்லியிருக்கீங்க, உங்க அசிஸ்டண்டா வச்சுங்க.
ம்
இங்க பாரு மேன், மிஸ்டர் ஸ்நேகன் கிட்ட இருக்கிற சின்சியாரிட்டி உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். ஓகே?
சார், நீங்கள் வேலை கொடுத்துட்டீங்களே, அந்த வேலையை எப்படி பார்க்க போறேன்னு நீங்களே பார்ப்பீங்க சார்.
ம்.
சார், ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் சார்.
என்ன விஷயமா?
நீல புயல் காரணமாக விக்டோரியா கப்பல் கரை ஒதுங்குச்சுல சார். அதில் இருந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே பத்து நாளாக சாப்பிடாம இறந்து போயிட்டாங்களாம் சார்.
அப்படியா? சரி, நீ கிளம்புமா.
சரி சார்.
ஸ்நேகன், ஒரு ஹாட் நியூஸ்.
சொல்லுங்க சார். ஆ ம் okay sir, thank you sir.
நீங்க உடனே போய் இதை கவர் பண்றீங்க. ஓகே, போங்க. டேய், ஒழுங்கா போய் வேலை பார்க்குறேன், இல்லைன்னா உன்னை தொலைச்சு கட்டிடுவேன்.
ஓகே சார், வரேன் சார்.
போ போ. மதி, நான் சொல்ற நியூஸ் எழுதிக்கல.
சார். சரிங்க சார்.
ஓகே?
Okay sir.
அதாவது என்னன்னா,
சார் நான் நல்லாவே வேலை செய்வேன் சார். வரேன் சார்.
டேய் போடா.
டேய், எனக்கு அசிஸ்டண்டா உன்னை கூட்டு வந்தா இங்க வந்து பீச்சை சுத்தி பார்த்துட்டு இருக்கியா?
ஐ அண்ணே, வாழ்க்கையில நான் பீச்சே பார்த்தலண்ணா.
டேய்
முத முத பீச்சுக்கு வந்துருக்கேண்ணே.
டேய்
நீங்க போட்டோ எடுப்பீங்களா, ஆள் எடுப்பீங்களா, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அட
அங்க பாரு, எல்லாம் ஜோடி ஜோடியா உட்காந்து, அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வரேன். பாய், டாடா,
டேய், சொல்றத கேளுடா, சொல்றத கேளுடா, போகாதடா.
கியூடிவி நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கப்பல் நீலம் புயல் காரணமாக தரை தட்டி கரை ஒதுங்கியுள்ளது. இந்த கப்பலில் வேலை செய்யும் இருபத்தி நாலு ஊழியர்களும் சாப்பிட சாப்பாடு இல்லாமலும் குடிக்க தண்ணீர் இல்லாமலும் இந்த கப்பலில் உள்ள எலி கருப்பாம்பூச்சிகளை வேறு வழி இல்லாமல் சாப்பிட்டு உயிர் வாழ்ந்ததாக சக ஊழியர்கள் கூறியுள்ளனர்.
ஹலோ ஆ வேலையை பாருங்க
ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
சார். கரெக்டாக இருந்துச்சா சார்?
ஓகேம்மா, ஃபைன்மா.
ஆ வாங்கம்மா, இப்போதான் வந்தேன்.
ஸ்நேகன் சார், நீங்கள் எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ம், ஓகே சார்.
சரிங்க, அங்கே போயிடலாம்.
ஏய் ஒன் செகண்ட், ஒரு நிமிஷம், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் வாங்க.
ஆ ஆ.
ஆ போகலாம் சார்.
என்ன இந்த ஃபோட்டோ எடுக்க மாட்டேங்குது? ஓ ஆ நல்லா தானே ஒர்க் பண்ணுச்சு. ம் ம் ஆ இப்போ ஓகே. என்னடா மக்கர் அடிக்குது வண்டி. ச்சே, நல்லா தானே ஓடிக்கிட்டு இருந்தது, என்ன ஆச்சுன்னு தெரியல. ஜெனிஃபர், நீங்களா? நான் யாரோன்னு நினச்சி பயந்தே போயிட்டேன்.
என்ன ஸ்நேகன், நீங்க சரியான பயந்தாங்கொலியா இருக்கீங்களே. சரி அது போட்டோம், நீங்க இங்க என்ன பண்றீங்க?
அது ஒன்றும் இல்லை, வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன்.
ஸ்நேகன், நீங்க என்ன பண்ணாலும் இங்க வேலையே நடக்காது. ஏன்னா இங்க சுத்தி ரெண்டு கிலோமீட்டர் வெறும் காடுதான். இங்க நிக்கிறத விட என் கூட டவுனுக்கு வந்தீங்கன்னா அங்க இருந்து மெக்கானிக்க கூட்டிட்டு வந்து வண்டிக்கு என்ன பிரச்சனைன்னு பாத்துடலாம். வண்டியை நிறுத்துங்க, என் கூட வாங்க ஸ்நேகன்.
ஏங்க, சில பேர் கேட்டாலே உதவி பண்ண மாட்டாங்க, ஆனால் நீங்கள் கேட்காமலேயே பல முறை உதவி பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியலங்க.
இப்ப உங்களுக்கு ஒன்னும் புரியாது, போக போக எல்லாமே தெரியும்.
ஆ, போக போகத்தான் புரியுமா?
ஹலோ, என்ன யோசனை? வாங்க போலாம்.
அண்ணே தினேஷ் பேசுனேன்.
என்னடா காலங்காத்தால?
அண்ணே நீலம் புயல் விஷயமா நம்ம பீச்சுக்கு போனோம்லண்ணே.
ஆமா,
அங்க ஒரு கொலை நடந்திருக்குண்ணே.
ஏய் என்னடா சொல்ற?
அதானே நம்ம நியூஸ் ரிப்போர்ட் வித்யா அண்ணே.
வித்யாவா?
ஆமாண்ணே, நீங்க கூட அந்த பொண்ணை போட்டோ எடுத்தீங்களண்ணே. அண்ணே சந்தேகமா இல்லை, நீங்க பேப்பர் பாருங்கண்ணே.
ஏங்க டீ குடிங்க.
ஏய் வேணாம் போ,
குட் மார்னிங்ண்ணா.
ஏங்க டீ சாப்பிடுங்க.
அந்த பேப்பர் கொடு.
ஏங்க டீ சாப்பிடுங்கன்னு சொல்றேன்ல.
ஏய் வேணான்னு சொல்றல.
அன்னைக்கு இதே மாதிரி ஆச்சு. ம். ஆ, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
இந்த போட்டோ நல்லா இருக்கே.
ஆ, வேற ஒரு போட்டோ பாருங்க.
சூப்பரா எடுத்திருக்கீங்களே sir. Hi Jennifer.
Hi Priya.
ஏய், எப்படி இருக்க? என்ன இந்த பக்கம்?
பக்கத்துல சின்ன வேலை இருந்துச்சு, அதான் வந்தேன்.
ஹே பூஜா, ஜெனிஃபர் தெரியுமா உனக்கு?
போங்க சார், நானும் அவளும் ரொம்ப வருஷமா திக் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ, என்ன ஜெனிஃபர் இவ்வளோ தூரம் வந்திருக்க? ஒரு நிமிஷம்.
ஆ
ஹலோ சார், சொல்லுங்க சார். சார் ஒர்க் முடிஞ்சிருச்சு சார், இதோ வந்துட்டேன் சார். ஒரு half an hour sir. Okay sir, thank you sir. சரி பூஜா, நான் கிளம்புறேன்.
ஆ Okay sir.
நீ உன் கார்லேயே போயிடு, அப்புறமா எனக்கு ஃபோன் பண்ண, ஓகேவா?
Okay sir.
சரி ஜெனிஃபர், நான் கிளம்புறேன்.
ஓகே ஸ்நேகன், அப்புறமா மீட் பண்ணலாம்.
இருடி, நானும் வந்துடுறேன்.